அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி அவள் செய்த அற்புதம். ஒரு நாள் பூங்காவில் நம் கொத்தடிமை அமர்ந்திருந்தார். உரு வெளிப்பாடாக தாய் வந்து ஒரு காட்சியை பார் என்று காண்பித்தார். அந்த காட்சி, மணி என்பவர் நல்குணம், பணக்காரர், அரசியல் செல்வாக்கு, மக்களிடம் நல்ல பேர் எல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அவர் வாழணும்னு நினச்சா கோடீஸ்வரராக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் அவர் நினைக்காம மனித தன்மையோட நல்ல முறையில் வாழ்ந்திருக்கிறாரு. அவரை பார்த்தாலே மக்கள் கையெடுத்து கும்பிட்டு ஒரு மரியாதை செலுத்துவாங்களாம். அந் அப்படிப்பட்டவன் மணி. ஒரு நாள் கார் எடுத்துக்கிட்டு போகும் பொழுது இரவு நேரம், யாரும் இல்லாத ரோட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. இருட்டு நேரம், நான் தெருவில் வீ ஒரு ஆள் படுத்திருக்கார். யாரும் இல்லாத இடம், நடு ரோட்டில் ஒரு ஆள் கிடக்காரு. அப்போ இவர் காரில் போனவர் ஐயோ என்னவோ ஏதோன்னு காரை நிப்பாட்டி அவன்கிட்ட போய் அவனை தொட்டு என்னன்னு பார்க்க போனாரோ இல்லையோ, டபக்குன்னு அவன் மணியை பிடிச்சிட்டான். அந்த நேரத்தில் எங்கெங்கே இருந்தோ நாலு பேர் வேகையாக வந்தாங்க. அதில் ஒருத்தன் துப்பாக்கி வச்சுருக்கான், மணியை சுட போகிறான். அவனுக்கு மணி சாருக்கும் அவனுக்கும் ஒரு பத்து இது தூரம்தான். அப்படி பக்கத்தில் இருக்கான், துப்பாக்கியை வச்சுட்டான். எப்போ வெடிக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ மணிக்கு எப்படி இருக்கும், அப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் கொத்தடிமைக்கே நடுக்கம் வந்துருச்சு. என்ன நடக்குமோ ஏதோ அப்படின்னு நடுங்கிறாரு கொத்தடிமை.
அப்படி இருக்கையில் திடீர்னு ஒரு கோயில் மணி அடித்தது. கோயில் மணி அடித்த உடனே அங்கே எங்கேயோ இருந்த ஒரு காளையானது வெறி பிடிச்சி ஓடி வந்தது. ஆக அங்கங்கே இருக்க மக்களெல்லாம் தறிக்கட்டு ஓடுறாங்க. நேராக அந்த காளை வந்து இந்த துப்பாக்கி வச்சிருக்கிறவ அவனும் ஏதோ சவுண்டு கேட்கன்னு தற்செயலாக திரும்புகிறான். என்னமோ ரொம்ப சத்தமாக கேட்குதேன்னு திரும்பவும் அந்த காளை வந்து அவனை குத்தி தூக்கி விட்டெறிஞ்சிருச்சு. உடனே அந்த கூட்டாளிகள்லாம் ஓடிட்டாங்க. அப்புறம் என்ன, கீழே எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டான். பிறகு மணி சாரு எழும்பி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டார். இந்த காட்சியை கொத்தடிமை பார்த்துட்டு, எல்லாம் உங்களுடைய செயல், உங்களை நீங்கள் நினச்சா எல்லாம் நடக்கும் அப்படின்னு தாயை பெருமையாக சொன்னார். அப்படி இல்லைப்பா, நான் என்னோட செயல் கிடையாது, இது அவனுடைய செயல். அவன் வந்து எல்லார் மக்கள்கிட்டையும் அன்பு செலுத்துகிறான். அவன் காட்டிய அன்பு தான் அவனை காப்பாற்றிருக்கு. அவன் எப்படி அன்பாக இருந்தான்னு ஒரு நிகழ்ச்சியை நான் காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொன்னான். சரின்னு அதையும் கேட்குறான். முன்பு ஒரு சமயம் கொரோனா பீரியடு, மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாக இறந்துக்கிட்டு இருக்கிற நேரம். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் கலெக்டரு மணி சாருக்கு ஃபோன் அடித்தார். இப்படி ஒரு நூறு பேர் கொரோனா பேஷண்ட்டு, எல்லாருமே இளமையானவங்களாக இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டரு அவசரமாக அவசியமாக தேவை இருக்குது, நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அது முடியும்னு மணி சார்கிட்ட கேட்க கலெக்டர் ஃபோன். மணி சார் சொல்கிறார், நீங்களோ கலெக்டரு, உங்களுக்கு கீழே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இருக்குது, கூப்பிட்டிங்கன்னா ஓடி வந்து செய்ய போகிறாங்க, இதில் நான் என்னோடய உதவி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னார். சொன்னதுக்கு எங்குமே ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கல. அந்த ஒரு புதிய மெட்டல் கம்பெனி ஒரு ஆள் நடத்துகிறாரு, அங்கே தான் அதிக அளவு ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குது. உங்களுக்கு அவர் பழக்கமானவராம், நீங்கள் எப்பயோ அவருக்கு உதவி செஞ்சுருக்கீங்க போல், அதனால் நீங்கள் சொன்னால் அந்த மெட்டல் கம்பெனிக்காரன் கேட்பார் ஓனரு, அதனால் இது உங்கள் கையில் நூறு பேர் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது, காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய வேலை அப்படின்னு கலெக்டர் ப்ளீஸ் பண்ணி கெஞ்சி கேட்டுக்கிட்டார். சரின்னு மணி சார் உடனே ஃபோன் அடித்தார். யாருக்கு? அந்த மெட்டல் அதிபருக்கு. அங்கே உள்ள பிஏ தான் ஃபோனை எடுத்தான். எங்கள் முதலாளி ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்காரு, இப்போ அவர் பேச முடியாது அப்படின்னா. அப்போது உடனே மணி சாருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. வாய்ஸை கூட்டி சத்தமாக, நூறு உயிர் இங்கே ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு, ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்காரா, முதல்ல அவரை ஃப்ளைட்டை இறங்க சொல்லு, இறங்க சொல்கிறியா இல்லை நான் அடுத்த ஆக்ஷன் எடுக்கவா அப்படின்னு கத்துனார் மணி சார். உடனே பிஏ அந்த ஃப்ளைட்டு கா இது பண்ணி அந்த ஓனரை கொஞ்ச நேரத்தில் ஏழு நிமிஷத்தில் அந்த ஓனரு ஃபோன் ஃபோன் பண்ணிட்டார். என்ன மணி, என்ன விஷயம், எதனால் அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, இங்கே நூறு பேஷண்ட்டு இளமையான வயது உடையவங்க இருக்காங்க, கொரோனா பேஷண்ட்டு, உடனடியாக ஆக்சிஜன் சிலிண்டர் வேணும் அப்படின்ன உடனே, அந்த காலத்தில் எனக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க, அதுக்கு நான் எந்த உதவினாலும் செய்யலாம், உடனடியாக அந்த ஒன் ஹவரில் உங்களுக்கு தேவையான சிலிண்டர்லாம் வந்து இறங்கிரும், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு, அதே போல் ஒரு மணி நேரத்தில் தேவையான ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் அந்த அதிபர் ஓனர் அனுப்பிட்டார். நூறு பேருமே தப்பிச்சிட்டாங்க, ஒரு ஆள் கூட சாகலை. அப்போ அந்த நூறு பேரை அவன் காப்பாற்றினால, மக்களை காப்பாற்றுறது என்னோட வேலை, என்னோட வேலையை அவன் செஞ்சுருக்கான், அதனால் அவனை நான் காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்ல கொத்தடிமையும் கேட்டுக்கிட்டு, எல்லாம் அவனுடைய அன்பு, அவன் மனசில் உள்ள அன்பு, அது உங்கள் அன்புன்னா என்ன? நீங்கள் தான். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே அன்பு இருக்கும். அன்பு இருந்தால் எல்லா காரியமும் எளிதில் நடக்கும் அப்படின்னு சொன்னால் நாமளும் முயற்சி பண்ணுவோம். நன்றி நேயர்களே.